ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் கால வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம். கர்த்தாவே, வானங்கள் உம்முடைய அதிசயங்களை துதிக்கும், பரிசுத்தவான்களின் சபையிலே உம்முடைய உண்மையும் விளங்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது பாருங்க. உண்மையாகவே வானங்கள் உம்முடைய அதிசயங்களை துதிக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உண்டாக்கின வானங்களும் வானாதி வானங்களும், நாம் பார்க்கிற வானம் ஒன்றுதான் தெரியுது, ஆனால் வானங்கள் என்று சொல்லப்படுகிறது. கவனிங்க, வானங்கள் என்ற அநேக வானங்கள், முதல் வானம், இரண்டாவது வானம், மூன்றாவது வானம், கர்த்தர் வாசம் செய்கிற இடம் என்றெல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. வானங்கள் உம்முடைய அதிசயங்களை துதிக்கும். கர்த்தர் உண்டாக்கின அதிசயங்கள் இதெல்லாம். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை ஆராதிக்கிற நாம் இந்த அதிசயங்களை குறித்து தியானித்து அவருடைய நாமத்தை துதிக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும். இது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளை. காரணம், இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன். எதற்கு? எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, என்ன துதினா என்ன? அவருடைய அதிசயங்களை கர்த்தர் இந்த உலகத்தில பூமியிலே கர்த்தர் எவ்வளவு அதிசயங்களை செய்திருக்கிறார். நம்மே எடுத்துக்கொள்வோம், மனிதர்களே கர்த்தர் எவ்வளவு அற்புதமாய் அதிசயமாய் அவருடைய சொந்த சாயலின்படியே நம்மை உருவாக்கி இருக்கிறார், நம்மை நடத்தி இருக்கிறார், அவருடைய சுவாசத்தை கொடுத்து நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். எவ்வளவு ஒரு அற்புதமான காரியம். கவனிங்க, வானங்கள் அவருடைய அதிசயத்தை விவரிக்கிறது, அவருடைய அதிசயத்தை துதிக்கிறது என்றால், இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் கர்த்தருடைய சபைக்கு சென்று அவருடைய அதிசயங்களை, நாமங்களை, அவருடைய வல்லமைகளை, அவருடைய மகத்துவங்களை நினைத்து துதித்து ஆராதிக்க நாம் கட்டளை பெற்றிருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப கவனிங்க, பரிசுத்தவான்களின் சபையிலே உம்முடைய உண்மையும் விளங்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களின் சபை. கர்த்தர் பாருங்க, சபையிலே அந்த பரிசுத்தத்தை அவர் எதிர்பார்க்கிறார், பரிசுத்தத்தை விரும்புகிறார். காரணம், பாவத்தை பாராத சுத்த கண்ணர், மகா பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் என்று ஓயாமல் அந்த சத்தம் பரலோகத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. கேராபீன்களும் சேராபீன்களும் ஓயாமல் அந்த சத்தத்தை ஆர்ப்பரித்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். காரணம், உண்மையாகவே அவர் பரிசுத்தர், மகா பரிசுத்தர். பரிசுத்தவான்களின் சபையிலே கவனிங்க, உம்முடைய உண்மையும் விளங்கும்.
இன்றைக்கு கர்த்தருடைய சபை, ஒருவேளை இன்றைக்கு அநேகம் பேர் இந்த சபையை ஒரு பொருட்டா எண்ணாம இருக்கலாம். ஆனால் வருகிற கடைசி நாட்கள், இயேசுவின் வருகை அதி சமீபம். இந்த கர்த்தருடைய சபையில தான் தேவனுடைய உண்மையை அவர் விளங்க செய்ய போகிறார். அல்லேலூயா. தேவனுடைய சபையில தான் அவருடைய உண்மை விளங்க போகிறது. இயேசு அதி சீக்கிரத்துல இந்த சபையை நோக்கி தான், அவருடைய மனவாட்டியாகி இந்த சபையை நோக்கி மணவாளனாகிய இயேசு அதி சீக்கிரத்திலே இந்த பூமியை நோக்கி வரப்போகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய சபை மிகவும் முக்கியமானது. அதை அவர் முக்கியமா பார்க்கிறார். அவருடைய கண்கள் பாருங்க, எப்பொழுதும் கர்த்தருடைய சபை மேல நோக்கி கொண்டே இருக்கிறது. சபையில வருகிற ஆத்துமாவை உண்மையாகவே அவர் கண்ணோக்கத்தோடு பார்த்து கொண்டே உண்மையாகவே ஒவ்வொரு ஆத்துமாவையும் அவர் கண்ணோக்கி கொண்டு இருக்கிறார். ஒருவேளை சபையில இருக்கிற போதகர், பாஸ்டர் வேணா கவனிக்காம இருக்கலாம், யார் வராங்க யார் வரல, ஒருத்தர் கவனிச்சிருக்கலாம், ஒருத்தர் பிரசங்க நேரத்துல மறந்துருக்கலாம். கர்த்தர் ஒரு நாளும் மறக்கிறதே கிடையாது. யாரு வரலன்றது அவருக்கு கரெக்டா தெரியும். சரியான நேரத்துல அவங்க வருகிற வரைக்கும் அதை கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டே இருப்பார். அருமையான தேவ பிள்ளைகளை கவனிங்க, வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய சபையிலே அவருடைய உண்மை அது சீக்கிரத்திலே விளங்க போகிறது. ஆமென். நிச்சயமாக இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே துதியின் சத்தத்தை ஏறெடுக்கிறவர்களாய் உற்சாகத்தோடு, முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு கர்த்தருடைய சபையிலே அவருக்கு முன்பாக, அவருடைய சந்நிதிக்கு முன்பாக பரிசுத்த ஆவியானவரின் பலத்தோடு அவருடைய சந்நிதியிலே உரத்த சத்தமாய், கம்பீர சத்தமாய் அவருடைய துதியின் சத்தத்தை அவருக்கென்று ஏற்படுத்தும். பாருங்க, வானங்கள் உம்முடைய அதிசயங்களை துதிக்கும். வானங்களே துதிக்குது. அந்த கர்த்தர் வாயெல்லாம் கொடுத்திருக்கிறார், நல்ல சத்தத்தை கொடுத்திருக்கிறார். அவரை எவ்வளவு சத்தத்தோடு துதிக்க முடியுமோ அவ்வளவு சத்தமா ஆர்ப்பரித்து துதித்து பாடி அவருடைய நாமத்தின் மகத்துவத்தை கொண்டார். ஆமென். இது மனமகிழ்ச்சியின் நாள். இந்த மனமகிழ்ச்சியில, இந்த மனமகிழ்ச்சி நாளிலே கர்த்தருக்கென்று மனமகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்வோம். ஆமென். எல்லாரும் உண்மையாகவே கர்த்தருடைய சபைக்கு உண்மையாய் தீவிரமாய் புறப்பட்டு செல்வோமா, ஜெபிப்போமா. அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே தீவிரமாய் கர்த்தருடைய ஆராதனைக்கு எல்லாரும் தீவிரமாய் புறப்பட்டு செல்ல, கர்த்தருடைய கர்த்தருக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் எல்லாரும் ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்ய. உம்முடைய நாமத்திற்கு மகிமையாக வானங்கள் உம்முடைய துதியை அறிவிக்கிறது. நீர் உண்டாக்கின மனிதன், உம்முடைய சாயலின்படி இருக்கிற மனிதர்களாகிய நாங்கள் உமக்கு முன்பாக உரத்த சத்தமாய் கம்பீர சத்தத்தோடு உம்முடைய துதியின் சத்தத்தை ஏறெடுக்க, ஆராதிக்க, உம்மை துதித்து பாடி உம்முடைய நாமத்தை கொண்டாடும்படியான பலனை கர்த்தர் தருவீராக. இன்றைக்கும் கர்த்தருடைய சபைக்கு எல்லாரும் புறப்பட்டு தீவிரமாய் கடந்து செல்ல கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க பலப்படுத்துங்க. எல்லா பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் காலவில சந்திங்க. எல்லாரும் கர்த்தருடைய சபைக்கு கர்த்தர் நீங்க கொண்டு வாங்க. இந்த கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துக்கிறோம். தொடர்ந்து பலப்படுத்துங்க, தொடர்ந்து ஆசீர்வதிங்க.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். கர்த்தருடைய சபைக்கு தீவிரமாய் புறப்பட்டு செல்லுங்கள். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். கர்த்தருக்கு முன்பாக உற்சாகத்தோடு முழு பலத்தோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து அவரை துதித்து பாடுவோம். ஆமென். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.